அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பணவரவை அதிகமாக ஆக்குவது எப்படி, அதை நாம் எந்த முறையில் செய்து அதிக அளவில் பணவரவை பெருக்கலாம். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சிலருக்கு தொழில், வியாபாரம் இது போன்ற சிலருக்கு தொழில், வியாபாரம் இவற்றால் வரக்கூடிய பணம் அல்லது வேறு விதத்தில் வரக்கூடிய பணத்தை சேமித்து வைக்கலாம் என்று நினைத்து எடுத்து வைத்தாலும் அது ஏதாவது ஒரு செலவு அல்லது வீண் செலவாக போய்விடும். பணம் என்பது கையில் தங்காது. பணம் வருவதற்கான வாய்ப்புகள் பல இருந்தும் அந்த பணத்தை சேமிக்க நினைத்து எடுத்து வைத்தால் அது அவர்களிடம் தங்காமல் சென்றுவிடும். அது மட்டுமல்லாமல் பணவரவை அதிகப்படுத்த வேண்டும் என்று நினைத்து ஏதாவது செய்தாலும் பணவரவு என்பது அதிகமாக இல்லாமல் சாதாரணமாகவே இருந்து கொண்டிருக்கும். இது போன்ற பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் பணவரவை அதிகமாக பெருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த காணொலியில் வரக்கூடிய முறையானது நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பணவரவு அதிகமாக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தால் புதிய தாள்களாக இருக்கக்கூடிய பணத்தினை, அதாவது 100 ரூபாய், 200 ரூபாய் அல்லது 500 ரூபாய் என்ற பெரிய அளவிலான தொகைக்கு புதிய பணத்தாள்களாக வங்கிகளிலேயோ அல்லது புதிதாக பணக்கட்டு வைத்திருக்கக்கூடிய நபர்களிடத்திலேயோ கேட்டு 11 நோட்டுகள் மட்டும் வாங்கி கொள்ளுங்கள். இவ்வாறு வாங்கிய அந்த 11 நோட்டுகளையும் பச்சை நிற துணியினால் சுத்தமாக துடைத்துவிட்டு அதை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மரப்பெட்டியில் அல்லது ஒரு மரப்பெட்டியை வாங்கி அந்த பெட்டியில் உள்ளே வைத்து அதன் மீது அந்த பெட்டியில் அடங்கும் அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு சிறிய கண்ணாடியை பணத்தின் மேலே வைக்க வேண்டும். நீங்கள் பணத்தின் மேலே வைக்கக்கூடிய அந்த கண்ணாடியானது உள்ளே இருக்கும் பணத்தை பார்த்து இருக்கும்படி வைக்க வேண்டும். அதாவது முகம் பார்க்கக்கூடிய வகையில் அந்த கண்ணாடியில் பணம் தெரியும்படி வைத்துவிட வேண்டும். இவ்வாறு வைத்த பிறகு அதே பெட்டியில் சுத்தமான பச்சை கற்பூரம், பெரிய அளவிலான முற்றிய விதைகள் உள்ள ஏலக்காயுடன் சேர்த்து உள்ளே வைத்து தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து முடித்த பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த பெட்டியில் உள்ள பணத்தை திறந்து பார்க்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து 48 நாட்கள் எந்த விதமான தடையும் இல்லாமல் செய்துவிட்டால் போதும். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கான பண வரவு அதிகமாகும். கண்டிப்பாக பெட்டியின் உள்ளே வைக்கக்கூடிய கண்ணாடியில் பணம் பிரதிபலிக்கும்படி வைக்க வேண்டும். இதை மட்டும் மறந்து விடாதீர்கள். இந்த எளிய முறையில் நீங்கள் உங்களுக்கான பண வரவை பெருக்கிக் கொள்ள முடியும். இவ்வாறு செய்ய இயன்ற நபர்கள் செய்து பார்த்து உங்களுக்கான பண வரவை பெருக்கிக் கொண்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும். இதை எங்களால் செய்ய முடியாது அல்லது வேறு ஏதாவது வழியில் பணவரவை அதிகமாக்க முடியுமா என்று கேட்கக்கூடிய நபராக இருந்தால் பணவரவை பெருக்கக்கூடிய தனவரவை பெருக்கக்கூடிய பணத்தை பெருக்கித் தரக்கூடிய வசியமை நம்மிடம் கிடைக்கின்றது. அதை வாங்கி பயன்படுத்தியும் உங்களுக்கான பணவரவை பெருக்கிக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் பணவரவை பெருக்கக்கூடிய தாயத்தும் நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்களாக இருந்தால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.